அஸ்லாம் இந்த ரெசிபி சுபல்த நாஷ்டத்துக்காக்கியோ பூரி சாகும் வாரி ஒரு நல்ல டேஸ்ட்டாக இதோவா சூப்பர் டேஸ்ட்டு இது நாங்கள் ஹோட்டலில் போய் எங்கும் கிட்டால அத்திரம் ஒரு நல்ல டேஸ்ட்டாக விடுது இது சப்பாத்திர கோல் ஏன்னா பருத்திட்டு ஆக்கியோ பூரி அல்ல இது பத்தரை மணல் ஒருத்திட்டு ஆக்கியது செம்மசெலாபத்திலும் ஆடுது வெகு வேகாக்கிட்டு எடுக்கவும் ஆக்கத்தோலும் காய்ச்சிட்டு எடுக்கவும் ஆடுது ചുമ സിലബത്തിലോടത് പത്ത് രമണെല്ലാം ഒത്തിട്ടാക്കിയ ഇപ്പോൾ അത് നല്ല കോമ്പിനേഷൻ ഒരു സാഗു വെജിറ്റബിൾ സാഗു സുമ നല്ല ടേസ്റ്റാ ഇപ്പോൾ ഇത് കേന്ദ്രയിൽ പേനോ ചെന്ന് ഒരു ഫോട്ടോ ആയിട്ട് നാ ഇത് ഇത് ഇപ്പോൾ എങ്ങനെ കുടിച്ച് നോക്കാം ഇത് ഇപ്പോൾവിടെ നാർ പിടി കൊത്തുമരി ചപ്പു ഒരു നാല് കായ്മള വെടുത്തറേ ഒരു പിടി തേങ്ങ പിന്നെ ഒരു ചമച്ച കൊത്തുമരി പിന്നെ ഒരു പുലി ഒരു ஒரு கண்டை பெல்லுள்ளி பின்ன ஒரு அறரைச்சமச்சா ஜீரிகட சப்பு பின்ன ஒரு சமச்சா பாக கட்லை பின்ன ஒரு கரம் மசாலேக்கு ஜெண்டு எல்தறி ஜெண்டு லவங்க ஒரு புல் கெத்தை பின்ன ஒரு அஞ்சாறு கொட்டை அதில் எல்லா எந்திராக்கணும் எடுத்துட்டு மிக்ஸர் ஜார்க்கிட்டு ஒரு தெல்லு தண்ணி வீத்திட்டு நல்ல பேஸ்டாக்கோணி இது எல்லா வஸ்தும் ஒட்டிகிடணும் பின்ன தெல்லு புதினா வேணி இட்டல ഗരം മസാല തല തെലുൽ ഒരു ജിഞ്ഞ ഉണ്ട് ഇപ്പോൾ ഇതിൽ മുച്ചിട്ട് തണ്ണി വീറ്റിട്ട് നല്ല ആക്കണം ഇപ്പോൾ ഒരു ഇട ഗ്യാസിൽ വെച്ചിട്ട് അത് ഒരു ചമച്ച എണ്ണ വീട്ടണം അത്ക്ക് എണ്ണ കാമ്പ ഒരു ചമച്ച കടക ഇടണം ഒരു സലഭവ സൊപ്പും ഇടണം അത് കാഞ്ഞിട്ട് വരുമ്പോഴത്തേക്ക് ഒരു നീരിലിട സപ്പറ കട്ടാക്കിയിട്ട് എണ്ണയ്ക്ക് ഇടണം இது சும்மா நல்ல ஃப்ரையாக சென்னங்க நாங்கள் சிக்கன்கெல்லாம் நல்ல சோப்பாக்கிட்டு கைக்கிட அங்கே இல்லை இது பாதியினா காய்மொமே இதுக்கு நான் உடே வெஜிட்டேபல் அந்த வேணுங்க இன்னங்கு இடவா நான் உடே ஹாலி பட்டா டெம்பின பட்டாணி மாத்திர ஜண்டை வஸ் தினோ நான் அது இட்டும் அதில் சும்மா நல்ல டேஸ்டாயு வேணங்கு பீன்ஸு கே காலிஃபுலவரு கேப்சிக்கம் கேரட்டு அங்க இட எல்லா க்ரோக்கிரியா ഇത് നാണിപ്പോൾ ബട്ടാ ബട്ടാട്ടയുടെ ചിച്ചിരിയാക്കിയിട്ട് കട്ടാക്കിയിട്ട് എണ്ണയ്ക്ക് ഫസ്റ്റ് ഇട്ടുന്നേ ബട്ടാണിയുടെ ജാവിയ നഞ്ച് വെച്ചിട്ട് സുബേക്ക് തെരു ബേവ് കുക്കറിൽ ഒരു ജണ്ട് മൂന്ന് വിസിൽ എടുത്തിട്ട് അതിൽ ഇട്ടു അത് സാത്ത് ബേ ഇടും ഇത് കിട്ടൽ പിന്നെ നല്ല ബേ പാട്ടോണോണ്ടില്ലേ ഇപ്പോൾ ബട്ടാട്ടേ ബട്ടാണി ഇട്ടിടത്തെ എണ്ണയിൽ ഫ്രൈ ആക്കിയിട്ട് പിന്നെ ഒരു ജണ്ട് ടൊമാറ്റോ കട്ടാക്കിയിട്ട് ഇത് കിടും ഫസ്റ്റീ ടൊമാറ്റോലെല്ലാം ഇട്ടിട്ട് നല്ല മെൽട്ടാക്കുക ഒന്നും ഇല്ല ഇത് കുറത്തെല്ലാം இங்கேனா நாங்கள் தின் இட்டோணும் அத்திர ஃபிரை ஆக்கிங்க மெய்யோ இதெல்லாம் பெந்ததே இல்லை இது பட்டாட்டை பேவு பட்டிட்டுலோ பட்டாட்டை எண்ணிமே கட்டாக்கிட்டுணும் சிச்சரியா கட்டாக்கிட்டு பட்டானி மாத்திர பச்சை பட்டானி இருந்த அங்கனமே இட இல்லை ஏன் தனக்கு பட்டானி தின்னுங்க அது ஜவணு வெச்சு சும்பி பேவு பட்டிட்டு நாங்கள் இப்பா கூட அங்கேனே இட இப்போ இதெல்லாம் பெந்திரி பெந்து டெல்பினே நாங்கள் அரிச்சு வச்சு பேஸ்ட் உண்டில் எல்லா பஸ்து இட்டுட்டு இட்டு அதுப்பதுக்குடோணும் இட்டு நான் கதை மிக்சிர த இதில் மிக்சீல் அர்ச்சதுக்கு கடைல அதுக்கே தண்ணி வித்திட்டு நான் எத்திர வீணு அத்திரை மந்தாக்கிட்டு வுர்க்க பாய்பாட்டிய மெய்யோ சமே வர நல்ல டேஸ்டாக விடவா இது பூரி சப்பாத்தி பரோட்டா ரொட்டி எல்லாத்துக்கு நல்லா இப்போ இதனால திப்பை இறக்க ஒர்பிடி கொத்தம்பரி சப்பு மேல்கிட்டு இதே வுர்கப்பைப்பாட்டி இட்டு இல்ச்சி செங்காய் நல்ல ஒரு டேஸ்டோ ஒரு குரும ரெடி இ குருமத்துக்கு ஒரு பூரி ஆக்கிட்டுள்ளோம் இதுக்கு நான் ஒரு இடம் எடுத்துட்டு கோதுரைப்பிட்டு எடுத்துட்டுள்ளேன் நாங்கள் எத்தனை அலகாக்க அத்திரி கோதிரைப்பிட்டு எடுத்துடணும் நான் இது ஒரு மூணு நாலு அல்கா கொகையிட்டு எடுத்துரும் அதுக்கு ஒருத்தர் டேஸ்ட்டு தக்கான உப்பிடணும் ஒரு ஒரு சம் ஒரு ஜெண்டு சமச்சத்து தெரியல எண்ணெய் விற்றணும் இதில் இப்போ ஒரு க ட்ரை ஆகிட்டு ஒருக்கா குளச்சலணும் அதில் பின்னா குறை குறுகியமே தண்ணி விற்றேட்டு இதில் நாங்கள் நாங்கள் சப்பாத்திரை பிட்டு பிட்டு கொலக்கடல்லே காண்டி ஒரு தெல்லு தெலப்பு பல ஆக்கணும் இதுங்கனா நாங்கள் கையில் இங்கே எடுக்கம்போ ஒரு ஸ்டிக்கி பல இட்டுங்க வரணும் சென்னாங்க செம்மை சப்பாத்தி கண்டு நாங்கள் தெல்லு கெட்டிப்பிலே கொலக்கலாம் எந்த சென்னது கோல்லு நாங்கள் பரத்து முத்துக்கோ இல்லைங்க கோலுகெல்லாம் பிடிக்கிற இல்லை அதுக்கு இது இங்கே ஒரு ஸ்டிக்கிப்பில ஆகணும் இது தெல்லு தெலுப்பாக்கணும் இது செம்ம மந்த இது கெட்டி கொலக்கத்தீரா எந்திரிச்சுனா இது நாங்கள் பத்தர மணையில் ஒத்தகைட்டு இது சுலாபத்தில் வந்துட்டு இப்போ இதில் ஒரு தெல் நேரம் வச்சுட்டு நாங்கள் குருமாக்கியல் பின்னே அத்திரத்தில் இது நனையா இது இப்போ பத்தரை மணிக்கு பிளாஸ்டிக்கிற மேலுக்கு ஒரு தெல்லு எண்ணெய் ப தொடணும் அதில் பின்ன இது தெல்ல பிட்டு எடுத்துட்டு இணை ஒரே இன பத்தரை மண ஒத்திய மெய்யும் நல்ல ஒரே பலத்த சை எல்லாம் ஒரே போல இது இட்டு கிட்டு இது இப்போ எண்ணக்காய் வச்சிட்டுக்கணும் இது வர ஒரே பத் இது பூரி ஒத்தி வத்திட்டு எண்ணெய்கிடோ கவிடும் எந்த ஆக்கி வைக்கணுன்ட்டுந்தும் இல்லை இங்கே தங்க கோல்லு இது பருத்தரெங்கு ஆக்கிட்டு சம பூரி ஆக்கி வச்சோண்டிட்டு பின்ன எண்ணில் காயக்கிடும் அங்கே ஆகந்தும் இல்லை இது ஒத்தி வத்திட்டு எண்ணெய் கிட்டு கைத்து சும்மஸ்லாபத்தில் வேகாய்ட்டு கிட்டுணும் இது நாங்கள் பிட்டு தெல் பத்தரை மணியில் ஒத்தும்பத்து ஒருத்தல் தெல்லு எண்ணெய் தூத்தாண்டெங்கும் பின் ஒருத்தல் நாங்கள் தெளிப்பாக்கிட்டு கலக்கிட்டு சிலாபத்தில் ஓடும் எத்திர வேகம் ஓடிச்சிருந்தும் கொண்டலேங்க வந்து பூரிங்கனா காய்ச்செடுக்கம்போம் இன்னொன்னா ஒத்தி வச்சேங்க அத்து அல்லாண்ட ஒரே போல ஆகிட்டு ஒரு முகதல தலைப்பு அங்கே எந்த ஒரே போல ஆகிட்டு நாங்கள் ஒத்திட்டு இதில் எடுத்துட்டு பூரி காய்ச்சங்குமஸ் சிலாபத்தில் வேகாக்கிட்டு ஓடிது ഈ പൂരി എത്ര ചന്ത ഇങ്ങനെ പൊങ്ങ പണ്ട് ചെന്നിട്ട് നോക്കൂറ് എത്ര എണ്ണ കിട്ട സത്യ ക ഇനമേൽ പൊങ്ങ പണ്ട് കായോഗം ആണേ വേഗം സാത്തുക കൈ ഇടവ ചുമ്മനേറത്തോളും പൊങ്ങ അങ്ങനെ മേക്കിട് വേഗം എന്തിങ്ങനെ ഇത് കാച്ചിട്ടെടുത്ത സത്തിക ഇങ്ങനെ ചട്ട അങ്ങനെ എന്തുവില്ല ഇത് ഓക്കെ ഫ്രണ്ട്സ് പത്തരമണിയാൽ ഒത്തിട്ട് ഇത്ര നല്ല പൂരിയാക്കുക അവിടെ ചെന്നിട്ട് അതേപോലെ ഇത് നല്ലൊരു കോമ്പിനേഷൻ ഈ വെജിറ്റേബിൾസ് ആകും ചുമ്മാ നല്ല ടേസ്റ്റ് ഓടവ എത്ര തിണ്ടെങ്കിലും മെയ്യാവില്ലേ വയർ നുറഞ്ഞിട്ടിക്കൂടെ ഏതെങ്കിലും നമ്മൾ ബായി് ഇന്നും ഇന്ന് വേണോ വേണോ ഇന്നും തിന്നുവാൻറ്റവിടും അത്ര ഒരു നല്ല ടേസ്റ്റ് ഈ റെസിപ്പി ഇഷ്ടമായിരുന്നെങ്കിൽ അവർക്ക് ഇത് ട്രൈ ആക്കി നോക്കൂറോ ஆனிமே வீடியோ இஷ்டம் லைக் ஆக்குறோ ஷேர் ஆக்கரு சப்ஸ்கிரைப் ஆகுறோம் மொத்தத்தில் இருந்த பெல் பட்டனும் ப்ரெஸ் ஆக்கரு அஸ்லாமலை